பூமியிலேருந்து பிரபஞ்ச சக்திக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறது இந்த ஏழு சக்கரங்கள், உடம்பெல்லாம் ஆதார புள்ளிகள், அந்த ஆற்றல் மையங்கள். இது சக்கரங்கள்னா சக்கரம் போல இரு இயங்கக்கூடிய ஆற்றல் மையங்கள்.
ம்.
அதில் மூலாதாரம் அப்படிங்கிறது வந்து முதுகுத்தண்டுடைய கடைசீட்டில் இருக்கிறது. சரியானபடி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் வேண்டும். அந்த புரிதலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷனுக்கு கொடுக்கக்கூடியது விசுத்தி. இந்த இடம் சரியா இல்லை, ஒருத்தருக்கு புதன் அவங்களுடைய ஜாதகத்தில் சரியா இல்லைன்னா பேச்சுனால பிரச்சனைகள் வரும்.
இவ்வளோ கிறிஸ்டல்ஸை நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம உடம்புல வந்து நேர்கோட்டில் ஏழு chakras இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போது மூலாதாரத்தில் ஆரம்பித்து நம்ம முதல் chakras வரைக்குமே ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய கிறிஸ்டல்ஸ் என்னவா இருக்கும்?
நல்ல கேள்வி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆற்றல் உடம்பை வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலே இருக்கக்கூடிய உடம்புல மு நூற்றி எட்டு சக்கரங்கள் இருக்குது.
ம்.
அதில் பிரபஞ்ச சக்தியை பூமியிலேருந்து பிரபஞ்ச சக்திக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறது இந்த ஏழு சக்கரங்கள், உடம்பெல்லாம் ஆதார புள்ளிகள், அந்த ஆற்றல் மையங்கள். இது சக்கரங்கள்னா சக்கரம் போல இரு இயங்கக்கூடிய ஆற்றல் மையங்கள்.
ம்.
அதில் மூலாதாரம் அப்படிங்கிறது வந்து முதுகுத்தண்டுடைய கடைசீட்டில் இருக்கிறது. ஆசனவாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய இடம்.
நடுவில்.
அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்தியை நல்லா ஆக்டிவேட் பண்ணால் நம்மளுடைய இந்த பூமியில் வாழக்கூடிய தன்மையை, ஒரு ஸ்திரத்தன்மை, கான்ஃபிடென்ஸ் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. இந்த கிறிஸ்டல் என்ன பண்ணும், இது இது வந்து நம்ம இயற்கையாக நிறைய பேருக்கு இருக்கும்.
ம்.
இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து கருப்பு கலர் கிறிஸ்டல், நம்ம பிளாக் டர்மலின் சொன்னோம்ல, அதுவும் நல்ல சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸ், ரெட் ஜாஸ்பருங்கிற கிறிஸ்டலும் அல்லது இந்த கருப்பு கலரில் பார்த்தோம் இல்லையா பிளாக் டர்மலின், இந்த ரெண்டு கிறிஸ்டலில் ஏதாவது ஒன்றை யூஸ் பண்ணாலே போதும், இந்த நிலையான தன்மை கட்டாயம் கிடச்சிரும்.
ஓகே.
ஒரு கான்ஃபிடென்ஸ், கரேஜ் இதெல்லாம் கிடைச்சிட்டு இந்த பூமியில் நம்மளால் வாழ முடியும்னு ஒரு தன்னம்பிக்கை வரும் அந்த கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணால். அடுத்தது ரெண்டாவதாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா சுவாதிஷ்டானம். இது வந்து அடிவயிறுன்னு சொல்லக்கூடிய நாபிக்கு ரெண்டு இன்ச் கீழே இருக்கக்கூடிய இடம்.
ம்.
அது உள்பகுதியில் இயங்கக்கூடிய அந்த சக்கரமானது நல்ல ஆற்றலோடு இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு இந்த பூமியில் நம்ம வந்து மேரேஜ் லைஃப்பில் வாழக்கூடிய ஒரு தகுதியும், க்ரியேட்டிவிட்டி, நமக்கு நிறையா இப்படி இப்படி பண்ணணுங்கிற அந்த ஒரு க்ரியேட்டிவிட்டி சென்ஸ் இருக்கணும்னா அது வந்து சுவாதிஷ்டானத்தினால் தான் முடியும்.
ம். ம்.
அதே போல் குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கணும்னா அது சுவாதிஷ்டானம் நல்லபடியாக இயங்கணும். அப்போ அதற்கு உண்டான கிறிஸ்டல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சன்ஸ்டோன் மற்றும் ஆரஞ்சு கார்னீலியன், இந்த ரெண்டு கிறிஸ்டல்ஸுமே நல்லபடியாக அந்த சுவாதிஷ்டானத்தை இயங்க வைக்கும்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மணிப்பூரகம். இந்த மணிப்பூரகம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து அடி வாங்குற இடம்.
ம்.
கரேஜ் கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. திடீர்னு ஒரு டிப்ரெஷன் வந்து ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு கவலையில் துயரத்தில் உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது சதா கவலை, அது எங்கேயும் இல்லைன்னா போட்டு தூ எடுத்துகிட்டு வந்து அந்த தூண்டில் போட்டு அந்த கவலை கொண்டு வந்து வச்சுப்பாங்க. மணிப்பூரகம் பிளாக், இது வந்து நம்மளுடைய வயிற்றின் மேல் ப வயிற்று பகுதின்னு சொல்லக்கூடிய நாபிக்கு ரெண்டு, அதாவது தொப்புள் குழிக்கு மேலே ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருக்கக்கூடிய இடம்.
ம். ம்.
இந்த இடம் நல்லா இயங்கினால் மட்டும்தான் தன ஆக்கர்ஷணம் சொல்லக்கூடிய நமக்கு நல்ல அபரிமிதமான பணம் கிடைக்கும்.
ஓகே.
அதாவது ரெகுலர் நம்மளுடைய டே டு டே லைஃப்க்கு உண்டான மணி வந்து சுவாதிஷ்டானம் அது நல்லா இயங்கினா கிடைக்கும்.
ம்.
ஆனால் ஒரு பொருளாதாரத்தில் முன்னேறி நம்ம வாழ்க்கையில் சேவிங்ஸ் அப்படின்லாம் வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த மணிப்பூரகம் நல்லா இயங்கணும்.
ம்.
அந்த இடம் இயங்கணும்னா கவலை இருக்கக்கூடாது, எப்பயும் ஒரு மானி மகிழ்ச்சியான மனநிலை வேணும். இதெல்லாம் நல்லா நிறைவாக இருக்கணும்னா அந்த மணிப்பூரகம் நல்லபடியாக இயங்கணும். இதுக்கு சிட்ரின் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டல், சிட்ரின் மற்றும் ட்ரை டைகரை, இந்த ரெண்டு கிறிஸ்டல்ஸும் அற்புத ஆற்றலை அந்த மணிப்பூரக சக்கரத்துக்கு கொடுக்கும்.
ம். ஓகே.
அடுத்தது நான்காவதாக அநாகதம், ஹிருதய சக்கரம். ஹிருதயம்னாலே தெரியும் எல்லாருக்கும், அன்பு, கருணை, பாசம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். ஒரு ஒருத்தர் யாருக்கு தொடர்ச்சியாக ஒரு லவ் ஃபெயில்யூர் ஆகுது அப்படின்னா அந்த சக்கரம் சரியான இயங்கப்படவில்லை, அது ரொம்ப பிளாக்ல இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை, ஒரு வீட்டில் எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை வந்தாலும் அங்கே அந்த அநாகதம் தான் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போது அதை சுற்றின இருக்கக்கூடிய நம்ம இப்போ ஒவ்வொரு உறுப்புகள், ஒவ்வொரு சக்கரம் சொல்கிறோம் இல்லையா, அது தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய உறுப்புகளும் சேர்ந்து பாதிக்கப்படும். அநாகதம் பாதிக்கப்பட்டால் ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரும், லங்ஸில் ப்ராப்ளம் வரும். அதனால் இந்த சக் அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆற்றல் புள்ளிகள் நல்லபடியாக இயங்கணும்.
ம்.
அப்போ இந்த அநாகதத்தை வந்து இயக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கலர் வண்ணம், இல்லை green fluorite, green aventurine, rose quartz. நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா லவ் குவாட்ஸ்னு.
ஆமா.
இந்த மூன்று கிறிஸ்டல்ஸும் அற்புதமாக இந்த அநாகதத்தை இயக்கக்கூடியது.
ஓகே.
நாலாவதாக இதுக்கு வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு பைரைட்டும் அந்த தைமஸ் கிளாண்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பைரைட்டும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இந்த நான்கு கிறிஸ்டல்ஸும் அநாகதத்தை நல்லபடியாக இயக்கும். அஞ்சாவதுன்னு பார்த்தீங்கன்னா விசுத்தின்னு சொல்லக்கூடிய தொண்டை, கம்யூனிகேஷன்.
தொண்டை.
நம்ம மனசில் ஆயிரம் வச்சுட்டு இருந்தாலும் பேசினாதான் நமக்கு எல்லா விஷயங்களும் சால்வ் ஆகும். நம்ம புரிதல், ஒருத்தர் ஒருத்தர் கம்யூ மனுஷனுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய சக்திங்கிறது பேச்சு. அது சரியானபடி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் வேண்டும்.
ஆமா.
அந்த புரிதலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷனை கொடுக்கக்கூடியது விசுத்தி. இந்த இடம் சரியாக இல்லை, ஒருத்தருக்கு புதன் அவங்களுடைய ஜாதகத்தில் சரியாக இல்லைன்னா பேச்சுனால பிரச்சனைகள் வரும். அதே போல் குழந்தைகள் ரொம்ப நாள் ஒரு நாலு அஞ்சு வயசு வரைக்கும் பேசாத பேசுறத கம்மியாக பேச ஆரம்பிக்கிற குழந்தைங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதனில் இதை ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிறது கிரகம் வந்து வீக்காக இருக்கும்.
ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணலாம், லாப்பிஸ் லசூலின்னு ஒரு கிறிஸ்டல் இருக்குது, நல்லா ப்ளூ கலரில் இருக்கும், ராயல் ப்ளூவில். அந்த கிறிஸ்டலை வந்து அவங்களுக்கு நான் சின்ன பெண்டன்ட்டாகவே கொடுத்துருக்கேன்.
ஓகே.
கொடுத்து அவங்க அந்த குழந்தைங்க உபயோகப்படுத்தும் பொழுதோ, அதே போல் பெரியவர்கள் சரியானபடி பேச்சுனால பிரச்சனையாக ஆயிட்டிருக்கு, அதை சரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ, இந்த தொண்டைக்குழிக்கு பக்கத்தில் அந்த கிறிஸ்டலை படுறது போல் ஒரு பெண்டன்ட் போட்டுக்கணும்.
ம்.
அது போட ஆரம்பித்து வித்தின் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸில் அந்த குழந்தைங்களும் நல்லபடியாக பேச ஆரம்பித்து நல்லா பேசுகிறத கண் கூட பார்த்து நிறைய பேரண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க.
சந்தோஷம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த யாருக்கெல்லாம் கம்யூனிகேஷன் கேப், இந்த லாப்பிஸில் சொல்லியது தான் கம்யூனிகேஷன் கேப்பை வந்து சரி பண்ணக்கூடிய கிறிஸ்டல்ஸ்.
ம். ம்.
ஒருத்தருக்குள்ள ஒருத்தருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ட்ரூத்ஃபுல், அந்த ட்ரூத்னஸை வந்து வெளிப்படுத்தும். ஒருத்தர் ஏதாவது ஒரு நட்புன்னு வந்தால் கூட ரெண்டு பக்கமும் உண்மையான ஒரு நட்பு இருக்கணும் இல்லையா? இந்த ரெண் அதை சமன்படுத்தக்கூடியது அப்படின்னா இந்த லாப்பிஸ் லசூலி அற்புதமான கிறிஸ்டல், அந்த தொண்டை விசுத்தி சக்கரத்துக்கு உண்டானது.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க இங்கே நெத்தி பொட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்ஞா சக்கரம். இந்த ஆக்ஞா சக்கரம் தான் மனுஷனை உயர்நிலைக்கு கொண்டு போகிறது. மனுஷனாக பிறந்துட்டோம் அப்படின்னா உயர்நிலைக்கு போகணும். அப்போ அதுக்கு நமக்கு ஃபோக்கஸ் வேணும், நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் பவர் வேணும். இதெல்லாம் ஆக்டிவேட் ஆக ஆக என்ன ஆகும்னா நமக்கு வந்து முன்கூறல், எதிர்காலத்தை நமக்கு முன்னாடியே செய் சொல்லக்கூடிய ஒரு வ ஒரு நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
இந்த ஆக்ஞா தான் அதுக்கு முக்கியமாக. அது ஒரு ஒரு லெவலில் இருக்கிற மனுஷங்களுக்கு ஓகே. குழந்தைங்களுக்கெல்லாமே படிப்பில் கான்சன்ட்ரேஷன் வேணும், ஃபோக்கஸ் வேணும். படிப்பில் நாட்டம் இல்லாமல் போகக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த விசுத்தியும் இந்த ஆக்ஞாவும் சரியானபடி இயங்கவில்லைன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு இந்த ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி கொடுப்போம். இந்த ஆக்ஞாக்குண்டான கிறிஸ்டல்ஸ் முன்னாடி ஃபஸ்ட்டு டைம் பார்த்தோம்னா அமித்திஸ்ட் அப்படிங்கிற அந்த கிறிஸ்டலும் அயோலைட், இந்த ரெண்டு கிறிஸ்டல்ஸும் சூப்பராக வேலை செய்யும். அற்புதமாக அவங்களுக்கு இந்த ஆக்ஞா சக்கரத்தை நல்ல ஆற்றல் புள்ளியாக, சில பேருக்கு படுத்துட்டு அது மேலே வைக்க சொல்லுவேன்.
ம்.
ரொம்ப பெரிய கல்லாக வச்சிடக்கூடாது, சின்னதாக வச்சு அந்த இடத்த அந்த ஆ மைய புள்ளியை ஆக்டிவேட் பண்ணலாம்.
ஓகே.
இது போல் பண்ணும்போது ஆக்ஞா நல்லபடியாக ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது மேலே சஹஸ்ரம், நம்மளுடைய ஆற்றல் சக்தியை இயர் இறை ஆற்றல் சக்தியோட கலக்கக்கூடிய இடம் இந்த இடம். இதற்கு உண்டான கிறிஸ்டல்ஸ்னால் எந்த ஒயிட் கலர் கிறிஸ்டலும் அதுக்கு ஏற்றது.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னோம்ல ஸ்படிகம், ஸ்படிகம், செலனைட், இந்த மாதிரி நிறைய கிறிஸ்டல்ஸ் இருக்குது.
ஸ்படிகம்.
இவர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்களா, நம்மளுடைய சக்தியை ஆற்றல் ஜீவாத்மா பரமாத்மாவுடைய அந்த இணைப்பு பாலமாக அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸ். இப்போ இந்த எல்லா கிறிஸ்டல்ஸையுமே என்ன பண்ணலாம், ஒரு பேண்ட், ஒரு பிரேஸ்லெட் மேலே போட்டு வச்சுக்கிட்டாலே அந்தந்த இடத்துக்குரிய ஆற்றல் புள்ளிகளை கரெக்டாக இயக்க வச்சு நம்மை நம்மளை ஃபஸ்ட்டு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும்.
ம்.
அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய அதை சுற்றி இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் நல்லா இயங்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உயர்நிலை ஆற்றலோட நம்ம வந்து கனெக்ட் ஆகும்.
கண்டிப்பா. ஒவ்வொரு chakras எப்படி ஆக்டிவேட் பண்றது, அந்த chakras ஆக்டிவேட் பண்றதுக்கு எந்த மாதிரியான கிறிஸ்டல் வந்து பயன்படுது அப்படின்றது ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.